கார்த்திகை தீபம் டின்னர் சாப்பிட போறோங்க. அதுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஒர்க் பண்ணதுனால டின்னர் வந்து சமைக்க முடியல. அதனால இந்த நீலாங்கரையில ஒரு பர்கர் கிங் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அங்க நிறைய பர்கர்ஸ்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். அங்க இருந்து வெஜ் பேஸ்டா, அதாவது அசைவம் கிடையாது, சைவம் சம்பந்தமா சில பர்கர்ஸ் வந்து நாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு இன்னைக்கு வெஜிடேரியனா முடிக்கலாம் அப்படின்னு. இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். ஆஹா மக்களே, சாப்பிட்டு முடிச்சிருங்க. A 1 ஆன 2 ஆன 3 ஆன 4 ஆன 5 ஆன டேக்கோஸ். மக்களே, நான் கம்மியாக ஆர்டர் பண்ணலான்னு சொன்னேன். என்னோட குழந்தைகள் வந்து கேட்கல. இதை காமிங்க. மொத்தம் இது பாருங்களேன், வெஜ் மக்கானி பர்ஸ்ட் பர்கர். இது வந்து 3 வந்திருக்கு. 1 2 3 அவங்களே எழுதியிருக்காங்க பாருங்க. இது பாருங்களேன், இது வந்து கிறிஸ்பி வெஜ் பர்கர். இது என்னன்னா டாக்கோஸ், வெஜ் கிரன்ச்சி டாக்கோ. இந்த டாக்கோ எப்படி இருக்கும் அப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த பேப்பர்ல எப்படி ரோல் பண்ணி கொடுப்பாங்க, சூப்பரா இருக்கும். என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு டாக்கோவே போதும். இந்த டாக்கோ பாருங்களேன் எப்படிதான் இருக்கு. சாப்பிட்டு கட்டுவோமா? ஸோ டாக்கோ வந்து எப்படி இருக்கும். இது ரெண்டு ஆர்டர் பண்ணிருக்கு. வெஜ் மக்கானி பர்ஸ்ட் காமிப்போமா? அளவா ஆர்டர் பண்ணலாம்னு சொன்னேன். பசங்க தான். இதை பாருங்க, பேட்டி, ஆனியன் எல்லாம் வச்சிருக்கு. இதை சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, கிறிஸ்பி வெஜ். சரி, நைட்டு குழந்தைங்களுக்கு வந்து பசிக்கும்ல, நல்லா சாப்பிட்ற பசங்க. இந்த கிறிஸ்பி வெஜ் பாருங்க, இதுல ஒரு பேட்டி, சம் சாஸ், இதுதான். ஸோ இது வந்து கிறிஸ்பி வெஜ். இதை டேஸ்ட் பண்ணுவோம். கிறிஸ்பியாக இருக்குமா? எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்கும். இப்போ காட்டுங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணோம். 490 ரூபா, கிட்டத்தட்ட 500 ரூபா கொடுத்து இது எல்லாத்தையும் வாங்குச்சு. எனக்கு என்னவோ இந்த டாக்கோஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கு. இதில் என்ன இருக்குன்னா, அந்த டாக்கோக்குள்ள இது முட்டைக்கோசு, மயோனைஸு, இந்த கிறிஸ்பி இதெல்லாம் வந்துருக்கு. ஹாப்பி கார்த்திகை தீபம் மக்களே. வெஜிடேரியன் சாப்பிடணும்னு நீங்கள் நாங்கள் பர்கர் கிங் வந்து இப்படிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். நீங்கள் என்ன சாப்பிட்டு கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்ச லைக் சாப்பிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னால் இந்த ஒரு டபுள் சாப்பிட முடியல. நீங்கள் தான் எல்லா பர்கரும் தின்ன போறீங்க.